ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 88 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இளைஞர்களுக்காக இந்த பதிவு, மாணவ மாணவிகளுக்காக இந்த பதிவு. தயவு செய்து படித்து விட்டு முடித்து விட்டு வீட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கான சோர்ஸ் உடனடியாக ஒரு job, உங்ககிட்ட ஒரு வேலை இருந்ததுன்னா ஸ்டெடியாக இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கே மணி வந்து தேவைப்படும். யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி ரீசார்ஜ் பண்ணுறதுக்கே கண்டிப்பாக வந்து 200 ருபீஸ் இல்லைன்னா பண்ண முடியாது, உண்மையாக இல்லைங்களா? ஸோ அதனால் நாம் வந்து ஒரு நல்ல வேலையை வந்து தேர்ந்தெடுத்திங்கனாலே உங்களுக்கு நிதானமாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு வழியை கொடுக்கும். job, ரெண்டாவது post, பதவி. பதவிக்குன்னு ஒரு பவர் இருக்குங்க. சீட்டில் ஒருத்தவன் வந்து உக்காருவான் பாருங்க அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க, ஒரு டைலாக். உண்மையை சொல்கிறேங்க, அந்த பதவியில் உட்காரத்துக்கு ஒரு பவர் இருக்குது, பவர் வந்து சீட்டில் இருக்குது அப்படின்வாங்க. உண்மையாக சொல்கிறேன், அந்த பதவியில் இருந்து நீங்கள் என்ன சொன்னாலும் அந்த மக்கள் கேட்கும். சிஎம், அதாவது 2026இல் 2026இல் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க யார் வந்து சிஎம் சொல்லிட்டு. சிஎம் சொன்னாங்கன்னா கேட்டு தான் ஆகணும். அந்த பதவிக்குன்னு ஒரு பவர் இருக்குது, உண்மையாக இல்லைங்களா? ஸோ job, தென் வந்து பார்த்திங்கன்னா post, இந்த பதவி, இந்த பதவிக்குன்னு ஒரு பவர் இருக்குது. பதவியில் இருந்துக்கிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக மக்கள் கேட்பாங்க. மக்கள் உங்ககிட்ட வந்து நேர்மையாக, நீங்கள் நேர்மையாக இருந்தீங்கன்னா மக்கள் உங்கள்கிட்ட டபுளாக நேர்மையாக இருப்பாங்க. உங்களை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. உண்மையாக சொல்கிறேங்க, உங்கள் கையை நம்புங்க, உழைப்பை நம்புங்க, நேர்பாதையை தேர்ந்தெடுங்க. வாழ்கிறது சில நாட்கள், அதில் வந்து மற்றவங்களுக்கு ஒரு உதவி பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். காசு பணம் மட்டும்தான் உதவின்னு கிடையாது. நிறைய பேருக்கு ஒரு ஆறுதலாக இருக்கலாம், ஹெல்ப் பண்ணலாம். இது தடுமாறி நிற்பாங்க தெரியுங்களா, தட்டம் மாறி நிற்கிற மாதிரி தடுமாறி நிற்கிறவங்க தான் நிறைய பேர். அவங்கள தட்டி தூக்கி விடுறதுக்கு ஆள் தேவைங்க. ஆனால் வந்து அந்த நபர் வந்து உங்கள் பேச்சை வந்து கேட்கணும். நீங்கள் என்ன தான் வந்து காதில் ஈயத்தை காத்தி ஊச்சி, அதாவது என்ன சொல்லுவாங்களே, ஈயத்தை காத்தி ஈயத்தை காய்ச்சி ஊற்றி அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க டைலாக் தமிழில். அது வந்து பார்த்திங்கன்னா கேட்கவே மாட்டாங்க ஒரு சிலவங்க, அப்படியே தான் இருப்பாங்க. அந்த நபரை திருத்தவே முடியாது. ஸோ மூணே மூணு விஷயம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஒன்று மது அருந்துதல், ரெண்டாவது ஸ்மோக்கிங் கான்செப்ட், தேர்டு வந்து போதைப் பொருள். இது மூணுமே வந்து இந்த மூணுத்துக்கும் நீங்கள் அடிக்ட் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் வேலைக்கு போகிறது வேஸ்ட்டு, நீங்கள் இருக்கிறது வேஸ்ட்டு, உங்களுக்கு கல்யாணம் தேவையில்லை, உங்களுக்கு குழந்தைங்கள் தேவையில்லை, வாழ்க்கையே தேவையில்லை உங்களுக்கு. அதுக்கு எதுக்கு வேலைக்கு போய்கிட்டு?
ஏங்க, பர்ஃபெக்டாக இருக்கிற உலகத்துலேயே வாழ்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. நீங்கள் வந்து அன்பர்ஃபெக்டாக இருக்கீங்க. இந்த வேர்ல்டில் இருக்கிறதுக்கே அன்பர்ஃபெக்டாக இருக்கீங்க. உண்மையா இல்லையா? உங்களுக்கே உங்கள் ஹெல்த்துக்கு மேலே அக்கறை கிடையாது. உங்களை நம்பி வேற ஒரு ஒய்ஃபு, சில்ட்ரன்ஸு, உங்கள் ஃபாதர் மதர் தேவையா, உறவினர்கள் வேறு. ஸோ அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது மூணு பழக்கத்தை விட்டுடுங்க. இருந்துச்சுன்னா விட்டுடுங்க அடியோட, அது நல்லது. நல்லது பண்ணுறதுக்கு அதான் இன்னொன்று சொல்கிறேங்க, இந்த குடிக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நிப்பாட்டிட்டாங்கன்னா ஓஹோன்னு வந்துடுவாங்க. அதேமாரி இந்த போதைப் பொருளுக்கு அடிக்ட் ஆனவங்க விட்டுட்டாலும் ஓஹோன்னு வந்துடுவாங்க. ஸ்மோக்கிங் கான்செப்ட் ஏதோ ஒரு மனக்குழப்பத்துலேயோ மன வருத்தத்துலேயோ குடிச்சிருந்தாலும் பேட் ஹாபிட் ப்ளீஸ் அவாய்டட். உங்களுக்கு தான் நல்லது, உங்கள் ஹெல்த்துக்கு நல்லது. குடிக்கிறவங்க போதைப் பொருள், தென் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மோக்கிங், மூணுத்துக்குமே உயிர் கேரண்டி கிடையாது. எத்தனை நாளைக்கு இருப்பாங்கன்றதும் தெரியாது. நீங்கள் மற்றவங்கள சாவடிக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க, நீங்கள் தான் உங்களை சாவடிச்சிட்ருக்கீங்கன்னு எப்போ புரியும்? எல்லாமே பாட் பாட்டாக ஆர்கான்ஸ்லாம் ஃபெயிலியர் ஆனவருக்கு தான் தெரியும். அப்போ நீங்கள் யாரை ஹெல்ப்பு கூப்பிட்டாலும் உங்கள் பக்கத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க. இது தெரிஞ்சவங்க இன்றைக்கி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் திருந்திட்டேங்க, நான் நல்லா இருக்கேங்க, உங்களால் நான் நல்லா இருக்கேன். ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ இந்த உலகில் பிறக்குபவர்கள் எல்லாருமே நல்லவர்கள் தான். அவர்கள் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அது அன்னை வளர்ப்பதிலேன்னு சொல்லுவாங்க. அன்னை நல்லபடியாகவே சொல்லி வளர்ப்பாங்க. இப்போ இருக்க பசங்க கேட்க மாட்டீங்கன்னா கண்டிப்பாக நஷ்டப்பட போகிறது நீங்கள் தான். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். இந்த மூணு பழக்கம் உள்ளவங்க தயவு செய்து ஒரு பொண்ணு லைஃப்பை வீணாக்கிறாதீங்க. உங்களால் அவங்க லைஃப் பாதிக்கக்கூடாது. வேணாம், விட்டுருங்க. அப்படி சொசைட்டியில் சரியில்லாதவங்களுக்கு யாரும் முன் வந்து பொண்ணு கேட்காதீங்க. ஒரே ஒரு இன்சிடென்ட் மூலயமா நல்லது பண்ணால் ஒரு கடுதாசியில் துண்டு சீட்டில் எழுதி இந்த குடும்பம் சரியில்லைன்னு சொல்லி தூக்கி போட்டுருங்க. இந்த நபருக்கு குடிப்பழக்கம் இருக்குது, நிறுத்த மாட்டார், போதைப் பொருளுக்கு அடிக்ட்டு, தென் வந்து ஸ்மோக்கிங் பழக்கம் இருக்குது. உங்களோட வீட்டு பெண்கள் யாராவது ஒரு ஆளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்னா இந்த மாதிரி குடிக்க அடிக்ட் ஆனவங்களும், தென் வந்து சிகரெட் பிடிக்கிறவங்களும், போதைப் பொருளுக்கு அடிக்ட் ஆனவங்களும் கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா? சிந்தித்து செயல்படுங்க. உங்களுக்கு வந்தால் ரத்தம், வர பொண்ணுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? எந்த விதத்தில் நியாயம்? மக்களே, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? தப்பு பண்ணுறவனோட தப்பு பண்ணுற தூண்டுறவனுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக கடவுளை வந்து தண்டனை கொடுப்பாங்க. எழுதி வச்சுக்கிங்க. நேர்மை, நிதானம், குட் கேரக்டர், ஒழுக்கம், இது வந்து தடுமாறுனீங்கன்னா கண்டிப்பாக மக்கள் உங்களை தூக்கி போட்டு மிதிச்சிருவாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இதை நோட் பண்ணிக்கோங்க. ஒரு நபர் திருந்தி உங்கள் குடும்பத்தில் நீங்கள் நல்லவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் குடிக்கிறத நிறுத்திட்டு கல்யாணம் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் மட்டும் குடித்து போயிடுங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற video நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். போயிடுங்கன்னா என்ன, தயவு செய்து விட்டுடுங்க. எந்த பொண்ணுங்களையும் கல்யாணம் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா குடிகாரனுக்கு நம்ம தண்டனை கொடுக்க தேவையில்ல, குடிக்கிறவனுக்கு அவனே தண்டனை கொடுத்துட்ருக்குறாங்க. இதை புரிஞ்சுக்குங்க. ஆறுகான் சுருப்பு கெட்டு போய் அழுகி போய் நிதானம் இல்லாமல் தடுமாறும்போது தான், தடுமாறி தடம் மாறும்போது தான் உறவை பற்றி ஸ்ட்ராங்காக நினைப்பாங்க. அன்றைக்கே சொன்னாங்களே, கேட்டோமா, நம்ம மண்டையில் உரைச்சி தான் அப்படின்னு நினச்சி பார்ப்பாங்க. இதை நோட் பண்ணிக்கிங்க. ஒவ்வொரு மனிதருக்கும் தயவு செய்து இதை மட்டும் மக்களுக்கு share பண்ணுங்கள். ஒரு நபர் திருந்தினாலும் I am very glad, மகிழ்ச்சிங்க. இது ஒரு விழிப்புணர்வு video, அவேர்னஸ் video. இவ்வளோ ஸ்ட்ராங்காக போல்டாக வந்து நான் வந்து ஒரு video போடுறேன்னு வச்சுங்க, முகத்தை காட்டி டைரெக்டாக மக்கள் திருந்தணுங்க. வாழ்கிறது சில நாட்கள், அது சந்தோஷமாக வாழ்ந்து அனுபவிக்க வேண்டும். தேவையில்லாமல் இந்த 3 ஹேபிட்டை எடுத்திங்கன்னா லைஃப் டோட்டல் காலி. அதுக்கு எதுக்கு கஷ்டப்படணும், அதுக்கு எதுக்கு படிக்கணும், இந்த ஊற்றிக்கிறதுக்கு எதுக்கு படிக்கணும், கஷ்டப்படணும்? உங்களை வளர்த்து ஆளாக்கி விடுறதுக்கு இந்த 2 நபர் வேறு, தாய் தந்தை, அவங்களுக்கு கெட்ட பேர். சில பேர் வீட்டில் தாய் தந்தை வந்து இது தவறுன்னு சொல்லி சொல்லி கொடுப்பாங்க. சில பேர் மோனே குடி மோனே குடி மோனே குடி மோனேன்னு தட்டி தூக்கி கோபுரத்தில் உட்கார வைக்கிற மாதிரி உட்கார வச்சுருவாங்க. இந்த மாதிரி ஒரு அப்பா அம்மா கிடைக்க அந்த பையன் கொடுத்து வச்சுருக்கோம். பார்த்துங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தயவு செய்து இந்த video மட்டும் share மட்டும் பண்ணிவிடுங்க. உங்கள் சுகன்யா. ஸோ ஒரு நபர் திருந்தினாலும் I am very கிளாடுங்க. உலகத்தில் உள்ளவங்க எல்லாரும் நல்ல மனிதர்கள் தான். அவர்கள் நல்லவர்களாகவும் தீயவராகவும் அன்னை வளர்ப்பதிலேன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இது அன்னை மேலே தான் தப்பு. அவங்க நல்லா வளர்த்தாலுமே அவங்கள தான் குறை சொல்லுவாங்க. ஓகேவா? சிந்தித்து செயல்படுங்க. உங்கள் லைஃப் உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த குடிகாரவங்களாம் நீங்களாக பார்த்து திருந்தினா தான் உண்டு. போதைக்கு அடிக்ட் ஆனவங்களும் நீங்களாக பார்த்து விட்டால் தான் நல்லது. தயவு செய்து இன்னொன்று சொல்கிறேன், இந்த 3 பழக்கம் உள்ளவங்கள அவங்களே வந்து நிறுத்திட்டாலும் இந்த ஃப்ரெண்ட்ஸு இருக்காங்களே, வா இன்னைக்கு ஒரு நாள் மச்சான், நாளைக்கு ஒரு நாள் மச்சான்னு தயவு செய்து அடுத்தவங்க குடும்பத்தை கெடுத்துட்டு அவன் நல்லா இருந்துட்டு போயிடுவான். அவன் டாப்பில் இருப்பான். உன்னை குடிக்க வச்சுட்டு அவன் டாப்பில் இருப்பான். நீ வந்து என்ன பண்ணிகிட்ருப்ப? எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவாரோ.
என்ன பண்ணுவேன்? 10 வருஷம் கழிச்சு பிச்சை எடுத்துகிட்டு இருப்பேன். யாரும் உன்னை தூக்க கூட மாட்டாங்க. ரோட்டில் குடிச்சிட்டு விழுந்து கிடந்து போகுது பாரு. குடியாரன் அந்த பேரை தான் வாங்கி வச்சுப்பேன். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற video நோட்டிஃபிகேஷன் வரும். டாஸ்மாக் கடையை வச்சு அவன் பாப்புலர் ஆகிடுவான். வாங்கி சாப்பிட்ற நீனு டாப்லேருந்து கீழே விட்டு விழுந்து நாசமாக போயிடுவேன். தெரிஞ்சிக்கோ, பொழைச்சிக்கோ, புரிஞ்சிக்கோ. உங்கள் சுகன்யா.